All gone now. Just inhale, exhale. So when she's inhaling, exhaling now, so what now? She's taking, she's taking the oxygen, of course, but she's taking the prana.
மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்து வெளியே விடுங்கள். அந்த பெண் மூச்சை உள்ளே இழுக்கு இழுக்கும் பொழுது ஆக்சிஜனையும் சேர்த்து உள்ளே இழுக்கிறார். இப்போது என்ன நடக்கிறது? கூடவே பிராண சக்தியும் உள்ளே செல்கிறது, உடலுக்குள் செல்கிறது, உடலை குணப்படுத்துகிறது.
The prana is going to the body and it's going to go inside and help to heal whatever uh, thing. So it's, it's like uh, you go to the ground, you go to the ground, I just see the cords are cords coming here everywhere. You pluck, the, you pull the tree from the, from, from the, the little plant or the grass or whatever you pull from the, from the land, what remains there? A small hole is created. Mm. Right? So now, by breathing, it'll go and start filling up all the spaces. That's what she's doing now. I can do it right now, right now, but I want it, I want the body to heal itself. So now the blocks are gone, it will go and heal itself. Okay?
இது எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் ஒரு மைதானத்துக்கு செல்கிறீர்கள். அங்கே செடிகளையோ புற்களையோ பிடுங்குகிறீர்கள். இப்பொழுது அங்கே என்ன நடக்கிறது? புல்லையோ செடியோ பிடுங்கிய இடத்தில் குழி உண்டாகிறது. அது போலவேதான் உடலில் இருக்கும் தடை நீங்கியவுடன் உள்ளுக்குள் ஒரு குழி ஏற்படுகிறது, பிராண ஓட்டத்தில் தடை ஏற்படுகிறது. அந்த மாதிரி ஏற்படும் தடையை நம்மால் நீக்க முடியும். இருந்தாலும் உடல் எப்படி தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட சொல்கிறேன்.